மகாபாரத போர் துரியோதனன் இறப்போட யுத்தம் முடியல. அதே போர்க்களத்துல பானுமதியின் யுத்தம் அரங்கேறுச்சு. பானுமதி வெற்றி அடைஞ்ச பூரிப்புல நின்னுகிட்டு இருந்த பாஞ்சாலிய பார்த்து, உன் சபதம் நிறைவேறியதல்லவா பாஞ்சாலி, இப்போ என் கணவனை திருப்பி கொடு அப்படின்னு கண்கள்ல செந்நீர் வழிய கேட்பாங்க. இப்படிதான் தான் முதல் அடியை எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க பானுமதி. பானுமதியின் அறப்போருக்கான முடிவு என்ன? கிருஷ்ணர் ஏன் திரௌபதியை விட பானுமதியை உயர்ந்தவன்னு சொல்ல காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குருக்ஷேத்திர போரோட 18வது நாள் துரியோதனன் யுத்தத்துக்கு கிளம்புறாரு. என்னைக்கும் இல்லாத உற்சாகமும் தெம்பும் துரியோதனன் கண்கள்ல மின்ன ஆரம்பிச்சது. அதற்கு காரணம் காந்தாரியோட தவத்தினால கிடைச்ச விரதத்தோட சக்தி தான். திரௌபதியை அவமானப்படுத்துறதுனால பானுமதி துரியோதனன் கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டாங்க. போருக்கு தயாரான துரியோதனன் பானுமதியை பார்த்து பொன் சிரிப்போட, இன்னையோட உன் மௌனத்தவம் களைய போகுது பானுமதி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சு சிரிப்பு மாறாம அங்கிருந்து கிளம்புறாரு. துரியோதனன் யுத்த களம் நோக்கி போன பிறகு இனம் புரியாத சோகத்தை உணர ஆரம்பிச்சாங்க பானுமதி. துரியோதனன் கட்டி அணைத்து காதல் வார்த்தைகளை பேசிய பிறகும் நம்ம எதுவுமே பேசலையேன்னு தனக்குள்ளேயே நிறைய கேள்விகளை கேட்டுக்க ஆரம்பிச்சாங்க. துரியோதனன் நல்லபடியா திரும்பி வரணும்னு சிவபெருமான வேண்ட ஆரம்பிச்சாங்க. பானுமதியோட கண்கள்ல கண்ணீர் தானாகவே வழிய ஆரம்பிச்சது. யுத்த களத்துல இருந்து வாசுதேவரோட ஊதப்பட்ட வெண்சங்கு சத்தம் அஸ்தினாபுர அரண்மனை வரைக்கும் கேட்டுச்சு. சூரியன் மறையும் சமயத்துல வந்த அந்த சத்தம் யுத்தம் நிறைவுக்கு வந்ததை உணர்த்துச்சு. பானுமதியின் இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சது. அப்போ போர் வீரன் ஒருத்தன் வந்து பானுமதி கிட்ட பீமனுக்கும் துரியோதனுக்கும் நடந்த போரை பத்தி சொல்ல, பெண்கள் யுத்த களம் நோக்கி போகக்கூடாதுன்ற விதிமுறை தெரிஞ்சும் பானுமதி வெறி புடிச்ச மாதிரி யுத்த களத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. பாண்டவர்கள் சூழ்ந்து நிற்க துரியோதனன் தொடை உடைக்கப்பட்டு கீழே கிடப்பதை பார்த்த பானுமதிக்கு அர்ஜுனனோட 1000 அம்புகள் இதயத்தை தொலைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்போ துரியோதனன் கிருஷ்ணர் கிட்ட கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. துரியோதனன் தன்னோட கடைசி காற்றை சுவாசிச்சுட்டு இருந்தாரு. ஆனாலும் பானுமதி வரும்போது அதே மாறாத பொன் சிரிப்பும் காதல் பார்வையும் கண்கள்ல இருந்துச்சு. பானுமதி தான் மனக்குமுறலை கொட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன தேடி வருவேன்னு சொன்னீங்களே, அது இதுதானா? இன்னையோட மௌன சபதம் களைய போகுதுன்னு சொன்னீங்களே, அதுவும் இதுதானா அப்படின்னு துரியோதனன் மார்பிள சாஞ்சி அழ ஆரம்பிச்சாங்க. இடுப்புக்கு கீழே கதாயுதத்தை பயன்படுத்த கூடாதுன்னு விதி இருந்தும் அந்த பீமன் தாக்கியது தர்மமே இல்லை அப்படின்னு பானுமதி புலம்ப ஆரம்பிச்சாங்க. இருள் சூழ தொடங்குச்சு. துரியோதனோட விழிகள்ல வழியும் கண்ணீரை பார்த்து, என்னையும் உங்களோடயே கூட்டிட்டு போங்க, நான் வாழ்றதுக்கான அர்த்தமே நீங்க தானே, நீங்க இல்லாத இந்த உலகத்துல நான் இருக்க போறது இல்ல அப்படின்னு பானுமதி சொல்ல, அதற்கு துரியோதனன், நான் மகன் மகளை பாதுகாக்கும் பொறுப்பு உன்னுடையது அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ துரியோதனன் உயிர் அவர் உடலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிரிய தொடங்குச்சு. அப்போ கிருஷ்ணர், தோழி பானுமதி, பாஞ்சாலிக்கு நிகழ்த்திய அவமானத்திற்கான தண்டனையை தான் துரியோதனன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அவன் விரும்புறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இப்பயாவது உன் மௌனத்தை கலைச்சு அவனோட பேசு. உன் அன்பான வார்த்தைகளை அவன் செவி கேட்காத வரைக்கும் அவனுடைய உயிர் இந்த மண்ணுலகத்தை விட்டு போகாதுன்னு சொல்லுவாரு. அவர்களுடைய காதல் அவ்வளவு அழகானது அப்படின்னு அப்போதான் பாண்டவர்கள் உணர்ந்தாங்க. அன்பு துரியோதனான்னு கத்தி அழுதாங்க பானுமதி. துரியோதனன் கண்கள்ல பானுமதிய சுயவரத்துல பார்த்த போது இருந்த அதே காதல் இறக்கும் போதும் தெரிஞ்சது. சிரிப்பு மாறாம எதையோ ஜெயிச்ச ஆத்ம திருப்தி இருந்துச்சு. பாண்டவர்கள் கிட்ட கூட இல்லாத வெற்றி களிப்பு துரியோதன முகத்துல தெரிஞ்சது. பானுமதியோட கைகளை நெஞ்சில அடக்கிக்கிட்டு புன்னகை மாறாம துரியோதனன் உயிர் பிரிஞ்சுது. பானுமதி தன்னோட வலிகளை வார்த்தையால விவரிக்க ஆரம்பிச்சாங்க. என்னையும் உன்னோட அழைத்திருக்கலாமே மன்னவா, வந்திருப்பேனே. இனி என்னை பின்னிருந்து அணைக்க கங்கையோரம் தூக்கி சென்று காதல் புரிந்திர என் அன்பு கணவன் உயிரோடு இல்லையே, கூடு மட்டும் இங்கிருக்க உயிரானது உன்னிடமே சென்றது அப்படின்னு அழுது புலம்புவாங்க. ஒரு ஓரத்துல அமைதியா கிருஷ்ணர் கவலையோட பானுமதிய பாத்துக்கிட்டு இருப்பாரு. பானுமதி வெறி கொன்ற யானை மாறி துரியோதனை விட்டு எழுந்துப்பாங்க. பானுமதி தன்னோட மொத்த கோபமும் பாண்டவர்கள் மீது, அவர்கள் மனைவி பாஞ்சாலியின் மீது திரும்ப ஆரம்பிச்சது. பானுமதி பாஞ்சாலிய பார்த்து, உன் சபதம் நிறைவேறியதல்லவா பாஞ்சாலி, இப்ப என் கணவனை திருப்பி கொடு அப்படின்னு கை நீட்டி யாசகம் கேக்குற மாதிரி கேட்பாங்க. பானுமதியோட கேள்விக்கு பாஞ்சாலி கிட்ட எந்த பதிலுமே இல்ல. கிருஷ்ணரும் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருப்பாரு. ஏன்னா கிருஷ்ணருக்கு திரௌபதி மட்டும் தோழி இல்ல, பானுமதியும் தான். துரியோதனன் பானுமதி காதல் எப்படிப்பட்டதுன்னு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். தொடர்ந்து பானுமதி, உன் பழிதான் தீர்ந்து விட்டதே பாஞ்சாலி, உன் மனமும் தான் அமைதி கொண்டதல்லவா, இனியும் ஏன் தாமதம், என் கணவனை திருப்பி கொடு அப்படின்னு கதறுவாங்க. மேல இருந்து கீழே வர பானுமதியை பார்த்த பாஞ்சாலி, உன் புத்தி பேதலிச்சு விட்டதா பானு அப்படின்னு கேட்க, அதற்கு பானுமதி, இல்ல, முன்பை விட தெளிவாக தான் கேக்குறேன், என் கணவனை திருப்பி கொடு. இதே போல அபிமன்யுவின் தாய் சுபத்ரையும் அரவானின் தாய் உலுப்பியும் கடோத்கஜன் தாய் இடுப்பியும் உன்கிட்ட வந்து கேட்டா நீ என்ன செய்வ பாஞ்சாலி அப்படின்னு கேட்பாங்க. திரும்பவும் திரௌபதி தலை குனிஞ்சு நிப்பாங்க. உலகத்திலேயே எந்த பெண்ணும் செய்ய அருவருக்கத்தக்க செயலை நீ செஞ்ச, துச்சாதனின் மார்பை கிழித்து குருதில முழுகினாயே, உன் ரத்தம் வெறி தீர்ந்து விட்டதா பாஞ்சாலி? இனி வரும் காலங்களில் இத்தனை உறவுகளை இழந்து நீ பெற்ற வெற்றிய எப்படி கொண்டாடுவ பாஞ்சாலி? இரவில் உறக்கம்தான் வருமா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. உடனே பீமன், இவகிட்ட என்ன பேச்சு பாஞ்சாலி, நீ வா அப்படின்னு கூட்டிட்டு போக முயற்சிப்பாரு. ஆனா பானுமதி விட மாட்டாங்க. துரியோதனோட பத்தினியான பானுமதி யுத்த களம் வருவான்னு பாண்டவர்கள் எதிர்பார்க்கலையோ, பீமனை முறைத்தபடியே பானுமதி, நீயே எனக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும் பீமா, சொல்லு, இடுப்புக்கு கீழே அடிக்க கூடாதுன்னு கதாயுத விதி இருந்தும் விதி மீறல் செய்வதுதான் உன் தர்மமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பீமன், எது தர்மம் பானுமதி? சின்ன வயசுல நஞ்சு ஊட்டி கொலை செய்து என்னை ஆத்துல தள்ளிவிட முயற்சித்தானே உன் கணவன், அது தர்மமா? இல்ல அரக்கு மாளிகைக்கு தீ மூட்டி எங்களை எரிக்க பார்த்தானே அது தர்மமா? பாஞ்சாலிய மானபங்கம் படுத்தினானே உன் கணவன், அது தர்மமா அப்படின்னு பீமன் கொந்தளிப்பாரு. அதற்கு பானுமதி, ஆனா யுத்தத்துல என் கணவன் தர்மத்தை மட்டும்தானே கடைபிடிச்சான். உன் உடல் முழுக்க காயங்கள் இருந்தாலும் ஒரு காயமாவது உன் இடுப்புக்கு கீழே உண்டா பீமா? இதல்லவா யுத்த தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பீமன் பொறுமையை இழக்க ஆரம்பிப்பாரு. கிருஷ்ணர் தடுத்து, ஆத்திரம் கொள்ளாதே பீமா, நடந்து முடிந்த செயல்களுக்கு அவ என்ன செய்வா? இறந்து போனது அவள் கணவன், ஆதங்கம் இருக்கதான் செய்யும், நான் பேசிக்கிறேன்னு சொல்லுவாரு. கிருஷ்ணர் பானுமதியை பார்த்து, நடந்த யுத்தத்துல உனக்கு ஏற்பட்டது பெரிய இழப்புதான், அதுக்காக பாஞ்சாலிய காயப்படுத்துறதுனால எந்த பயனும் இல்லைன்னு சொல்லுவாரு. ஆமா கிருஷ்ணா, பாஞ்சாலிய குறை சொல்றதுல எந்த பயனும் இல்ல. நான் தான் மேதன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பேதை இவ, இதோ நின்னுகிட்டு இருக்காளே இந்த பாஞ்சாலி, இங்க நடந்த யுத்தம் தனக்கு நீதி கிடைக்கவே நடந்துச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கா. உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள் இவதான். நீங்க நினைச்சத வில்லுக்கு போன இந்த விஜயனை வச்சு சாதிச்சிட்டீங்க இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. பாண்டவர்கள் தலை குனிஞ்சு நிப்பாங்க. பானுமதியின் கேள்விகளை பொறுக்க முடியாத அர்ஜுனன், போதும் கிருஷ்ணா, இவளை இங்கிருந்து அனுப்புங்கன்னு சொல்லுவாரு. அதுக்கு கிருஷ்ணர், இல்லை அர்ஜுனா, இவளை என் தோழி, அவளோட வலிகளை கொட்டுறா. உடனே பானுமதி, என்ன உங்க தோழியா? அதெல்லாம் ஒரு காலத்துல உங்க மீது பெரிய மதிப்பும் அன்பும் வச்சிருந்தேன். எப்ப யுத்தம் ஆரம்பிச்சதோ அப்பவே அந்த நம்பிக்கைகள் போயிடுச்சு. இது யுத்தமா வாசுதேவரே? பிதாமகருக்கு ஒரு தந்திரம், துரோணருக்கு ஒரு பொய், ஜயாதரனுக்கு ஒரு மாய வித்தை, என் கணவனின் நண்பன் கர்ணனுக்கு மாபெரும் சூழ்ச்சி, அடுத்து துரியோதனனுக்கு ஒரு விதிமீறல். இதுக்கு பேர் தான் யுத்தமா வாசுதேவரே அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு கிருஷ்ணர், உன் புரிதல் தவறு. இது எல்லாமே கர்ம வினை பயன்கள். முற்பிறவில செய்த தர்ம வினைகளுக்கு ஏற்பதான் இந்த பிறவில மனிதர்களின் வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுதுன்னு சொல்லுவாரு. இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற நிலைமையில பானுமதி இல்ல. உங்கள் உளறல் மொழி எனக்கு புரியவில்லை கிருஷ்ணா. தர்மவினை கர்மவினை இது எல்லாமே நீங்க சொல்ற கட்டுக்கதை தானே. இப்பிறவிலும் முற்பிறவிலும் ஒரு மனிதன் எல்லா ஞாபகங்களோடு பிறக்கிறானா அது தண்டனை அனுபவிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. சிந்தையிலே எட்டாத முற்பிறவி தண்டனையை பெறதுல என்ன நியாயம் இருக்குன்னு கேட்பாங்க. அதற்கு கிருஷ்ணர், முற்பிறவின் ஞாபகங்கள் வருதோ இல்லையோ, நிச்சயம் கர்மவினை பயனை அனுபவித்தே தீர வேண்டும், இதுதான் விதின்னு சொல்லுவாரு. அதற்கு பானுமதி, உங்கள் விளறல் மொழிகளை கேட்க நான் தயாரா இல்ல. இதை எல்லாத்தையும் கேட்கறதுக்கு நான் அர்ஜுனனோ இல்ல பாஞ்சாலியோ இல்ல, நான் துரியோதனின் மனைவி. என் கணவனின் உரிமையை இந்த உலகம் பறித்ததும் அதற்கான விடை உங்களிடம் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஏன்னா இந்த உலகம் என் கணவனின் வாழ்க்கைய பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு ஒரு பாடம்னு நினைக்கும். நினைச்சா நினைச்சிட்டு போகட்டும். ஆனா பாஞ்சாலி அவளோட மானபங்கத்திற்கு காரணம் அவ சொன்ன வார்த்தைகள் தான் துரியோதனோட செயல்களுக்கு காரணமா அமைஞ்சது. இதுதான் உண்மைன்னு இந்த உலகம் அறியாமலேயே போகட்டும். ஆனா துரியோதனன் பத்தினியான எனக்கு தெரியும், அது போதும் எனக்கு. இந்த பாண்டவர்கள் முகத்துல முழிச்சுக்கிட்டு இந்த அஸ்தினாபுரத்துல வாழ எனக்கு விருப்பம் இல்ல. அதனால என் கணவன் அடைஞ்ச வீர சொர்க்கத்தை நானும் அடைய விரும்புறேன்னு சொல்லுவாங்க. துரியோதனன் உடல் சகல மரியாதையோடு அஸ்தினாபுரத்துக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. திருதிஷ்டன் துரியோதன உடலுக்கு தீ மூட்ட பானுமதி அக்னியில இறங்கும் போது, நான் என்னாலும் வணங்கும் மகாதேவனே, என் கணவனை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டது முரணா, அவனது அன்பு மனைவியான என்னையும் இக்கணமே எடுத்துக்கோங்க, இது உன் மீது தீராத பக்தியின் மீது ஆணைன்னு சொல்ல கருமேகம் சூழ பானுமதி உயிர் தியாகம் செய்யறாங்க. பானுமதி உடல்ல இருந்து உயிர் பிரிந்து பானுமதி சொர்க்கத்தை அடையறாங்க. அப்போ பாஞ்சாலி அதர்மம் புரிஞ்சவனின் மனைவிக்கு சொர்க்கமா அப்படின்னு கேட்க, அதற்கு கிருஷ்ணர், பாஞ்சாலி, அவள் நிலையை என்னாலும் உன்னால அடையவே முடியாது. உன் 5 கணவர்கள்ல அர்ஜுனனையே நீ பெரிதும் காதலித்தாய். நீயோ பாரபட்சம் காட்டியவள். ஆனா துரியோதனின் மனைவி ஒரு பதிவிரதை, அதே சமயம் கண்மூடித்தனமான பதிவிரதையும் இல்ல. துரியோதனன் உன்னை மானபங்கம் படுத்திய போது அதை முதன்மையா எதிர்த்து நின்னவ அவ மட்டும்தான். உன்கிட்ட துரியோதனன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் உன்னிடம் பேச மாட்டேன்னு மௌன சபதம் எடுத்தவ. துரியோதனன் தன் தவறுக்கு தண்டனையை அனுபவிச்ச பிறகுதான் அவ மௌனத்தையே கலைச்சா. இறக்கும் தருவாயில் தான் கண்ணீர் விட்டா. கணவனாலானும் அதர்மத்தை தட்டி கேட்டதுனாலையும் கணவன் மீது மாறாத அன்பு கொண்டதுனாலையும் அவள் உலகம் போற்றும் பதிவிரதையாகிறாள் அப்படின்னு சொல்லி முடிப்பாரு. பானுமதியின் பவித்திரமான காதல் சொர்க்கத்திலையும் தொடர்ந்துச்சுன்னு தான் சொல்லணும். நன்றி.